இப்படி வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு திசையில சமையலறை அமைக்கிறதுனால ஒரு வீட்டுல என்ன மாதிரியான பாதிப்புகளும் பிரச்சனைகளும் வரும் சார்?
கேரளாலேருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த வீட்டில் நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குது. அது நம்ம பல வீட்டில் போய் எடுத்திருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு சமயக்கட்டு, கிழக்கு சுவர் அடைக்கப்பட்ட ஆண்மகனுக்கு பிரச்சனை, ஆண்மகன் இருக்க மாட்டான். வடகிழக்கில் பொதுவாகவே சமயக்கட்டு இருந்தாவே இங்கேயே நான் பார்த்த அனுபவங்களில் அவர் என்ன மாதிரி இருப்பார்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன் இருக்கவே மாட்டார். அந்த பெண்ணு தான் சரியான வழிபாடு முறைகள் இல்லாமல் அந்த மாதிரி வீட்டெல்லாம் இருள் படிந்த வீடு மாதிரி இருக்கும். அது இப்போ இந்த மாதிரி உள்ள வீடுங்கள் இருக்கு இல்லையா, சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், போகிற காரியம் நடக்காது, தூக்கம் வராது, பால் பொங்கிடும், பால் வந்து கருகிடும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் நிமித்தம் மாதிரி நடக்கும் சமைச்சல். இதெல்லாம் கொஞ்சம் கவனப்படுத்தணும். 9 நாள் இருந்து 90 நாள் வரை பல்பு பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் கேரண்டி கொடுப்போம். பொதுவாக ஃபீஸ்லாம் போகாது. இது ரொம்ப தாக்கமோ, அந்த தெருக்குத்து தாக்கமோ, இல்லை பேட் வைப்ரேஷன் மனையோ வேற மாதிரி இருந்தால் மறுபடியும் அந்த 9லேருந்து 90 நாளுக்குள்ளேயோ இல்லை உடனே நடந்ததுன்னா, இப்போ எனக்கே புல்லரிக்குது அதை பற்றி பேசும்போது. ஏதோ ஒரு என்னதான் எலுமிச்சை பழம் வந்து பாக்கெட்டில் வச்சாலும் ஒரு வாரம் அப்படியே காஞ்ச மாதிரி தான் இருக்கும், அழுகாது. போடுவாங்க, ஒரு நாள் கூட தாங்காது, எல்லா பழமும் கருப்பிடிச்சிடும். முக்கிய புள்ளி அந்த மாதிரி ஒரு அரசியலில் இருக்கிறாரு. ஆனால் அந்த தேர்தல் நேரம் எண்ணும் போது பார்டரில் போவோம். அப்போ வன்னி மர வழிபாடு ஒருத்தர் தொடர்ச்சியாக பண்ணும்போது அவருக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு தெரிஞ்ச ரோடுலேயோ இல்லை உங்களுக்கு ஏரியாலேயோ காடு வச்சு மரத்தை வைங்க, ரெகுலராக அதை பராமரிங்க. அந்த வன்னி மரம் வளர வளர வளர.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரபல வாஸ்து நிபுணர், பில்டர் வாஸ்து விநாயகம் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாக வடகிழக்கு மற்றும் தென்மேற்குல சமையலறை இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் சார். இப்படி வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு திசையில சமையலறை அமைக்கிறதுனால ஒரு வீட்டுல என்ன மாதிரியான பாதிப்புகளும் பிரச்சனைகளும் வரும் சார்? ஏதாவது ஒரு உதாரணத்தோடு நீங்க எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
இப்போ நான் சமீபத்தில் ஐபிசி சேனலில் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, நிறைய இடத்துக்கு போவோம். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஐபிசி சேனலுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். நிறைய இடத்துக்கு போகும்போது இந்த கேரளாலேருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. கேரளா போகும்போது கேரளான்னா ஒரு எப்படி இருக்கும், பசுமை நிறைந்த மழையும் மலை சார்ந்த பகுதி. இந்த ரஜினிகாந்த் சிலு சிலுன்னு ஒரு பாட்டெல்லாம் பாடுவார் பாருங்க, அது ஒரு ரம்மியமான ஒரு அமைதியான ஒரு இருக்கும், மனமே வந்து ஒரு அமைதி பெறும். அந்த மாதிரி ஒரு ஏரியா தான் நான் போனது. திருச்சூர் பக்கத்தில் அருவி தான் அங்கே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஏரியா, அந்த பூக்கள் மலை சார்ந்த இது. அவங்க வீடே எப்படின்னா, போனவொடனே அந்த ரோடை ஒட்டி கிடையாது, அந்த ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடு மாதிரி இருக்குது. வீடு உள்ளே இருக்குது. இந்த பெரிய படத்தில் பங்களா சினிமாலலாம் வரா மாதிரி. காரே, என்னோடய காரே ஒரு 300 மீட்டர்ஸ்க்கு போய் அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போக முடியும். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடு. இப்படி என்ட்ரி கார் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டேன். வீடை பார்க்குறேன். பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது. ஒரு ஒரு டைரக்ஷனில் எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. அந்த குருவாயூர் இது வச்சுருக்காங்க, சாய்பாபா இது எல்லாமே இருக்குது. பார்க்க அவ்வளோ ஒரு மங்களகரமாக எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இந்த வீட்டில் என்னடா பிரச்சனையாக இருக்கும்ன்றது எனக்குள்ள சிந்தனை ஓட்டம் இருந்துகிட்டே இருந்தது. போகிறேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்தாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு 48-50 வயசு இருக்கும். வந்தாங்க. வேலையாட்டெலாம் அப்படி இப்படி இருந்தாங்க. உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு வாங்க சார்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு எல்லாத்தையும் பார்க்குறேன். நம்மக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஸ்பெஷலே என்னென்னா, அவங்க சொல்ல வேண்டியதே இல்லை, நம்மளாவே சொல்லணும். இதுதான் அவங்களும் அதை எதிர்பார்க்குறாங்க. இவர் என்ன தான் இவர் சொல்ல போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க, எதுவுமே சொல்லாமல். சரி, அவங்களோட இது ஓகே, நம்மளுக்கு தெரியும்ல, நம்ம எவ்வளோ நாளாக பார்த்துட்ருக்கோம் எல்லா வீடுங்களும். சரி, போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வரேன். பார்க்குறேன், எங்கெங்கே மைனஸ்ஸு எல்லாத்தையும் நோட் பண்ணுறேன். ஒரு ஸ்கிரிப்ளிங் பேட் எடுத்து நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நோட் பண்ணிவிடுவேன், என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு. எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு பார்த்தா கிழக்கு சுவரில் ஃபுல்லி க்ளோஸ்டு, விண்டோவே கிடையாது. பொதுவாக வந்து கிழக்கு பக்கத்தில் ஜன்னலோ கதவோ இல்லைன்னா வாஸ்துல ஒரு சில கணக்கு இருக்குது, நாங்கள் வச்சுருக்கோம். அதே மாதிரி வடகிழக்கில் சமையல் கட்டோ தென்மேற்கில் சமையல் கட்டோ இருந்தால் அந்த வீடு என்ன மாதிரி விஷயம் நடக்கும், என்ன மாதிரி தன்மை, இது எல்லாமே நடக்கும். அந்த எல்லாமே அந்த வீட்டில் நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குது. அது நம்ம பல வீட்டில் போய் எடுத்திருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு சமையக்கட்டு. இப்போ எல்லாத்தையும் போய் பார்க்குறேன், ஒரு ஒரு ஏரியாவாக பார்த்துட்டு வரேன். அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த வடகிழக்கில் பொதுவாகவே வடகிழக்கும் தென்மேற்கில் கிச்சன் இருந்தால் நான் ஒரு கணக்கு வச்சுப்பேன். இந்த ஈஸ்டில் பக்கத்தில் இல்லைன்னா பொதுவாக நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, எதாச்சியா ஊடு தங்க மாட்டான் அவன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அவன் வருவான், 10 நாள் இருப்பான், ஒரு மாதம் இருப்பான், ஊடு தங்க மாட்டான். இந்த கான்செப்ட்டு சாதாரணமாக சொல்லுவாங்க நம்ம கிராமத்து மக்கள். ஆனால் அந்த கான்செப்ட்டு இங்கே இருக்குது. நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னென்னா, கிழக்கு சுவர் அடைக்கப்பட்ட ஆண்மகனுக்கு பிரச்சனை, ஆண்மகன் இருக்க மாட்டான். வடகிழக்கில் பொதுவாகவே சமயக்கட்டு இருந்தாவே இங்கேயே நான் பார்த்த அனுபவங்களில் அவர் என்ன மாதிரி இருப்பார்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன் இருக்கவே மாட்டார். அந்த பெண்ணு தான் எல்லா நிர்வாகத்தையும் பார்க்கக்கூடிய இருக்கும். இவர் பணம் அனுப்பார். எப்படின்னா, அங்கே ஒரு அமைப்பே தெரியுது நமக்கு. அது வெளிநாடு அமைப்புக்கு சில விஷயம் இருக்குது. சவுத் வெஸ்ட்டு காட்டி கொடுத்துரும். அந்த இடத்துல வந்து இவங்க இந்த ஊரில் அது எடுக்கணும், நம்ம வாஸ்துல எடுக்கணும். அப்போ இல்லை, ஆமாம் ஐயா வந்து வெளிநாட்டில் தான் இருக்கார் அப்படின்னா. சரி ரைட்டு, அவர் இருக்கிறாரு, ஏதோ பொருளாதாரம் வருது, இவங்க இருக்கிறாங்க. ஆனால் இவங்க பேசும்போது ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாமே இருக்குது, ஒரு மன நிம்மதி கிடையாது. ஒரு பக்கத்தில் ஒரு பையனோ ஒரு ஹஸ்பண்டோ இருக்கிறது அந்த சந்தோஷம் அது வேறு, என்னதான் பணம் இருந்தாலும். சரின்னு இதை பேசிகிட்டே இருக்கும்போது மருமகன் வந்து, இவர் என்ன இது மருமகன்னா, அப்போ உங்கள் பையன் எங்கன்னா, அவரும் துபாயில் இருக்காருன்னாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற அமைப்பு என்னென்னா, ஆண் மகனை அங்கே தங்க விட மாட்டுது. இந்த மாதிரி அமைப்புள்ள வீடுகள் இது கேரளாவில் ஃபுல்லாகவே இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் ஜன்னலோ கதவோ இருந்தும் திறக்காமல் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
கண்டிப்பா சார். சார், இப்போ வடகிழக்கு மற்றும் தென்மேற்குல சமையலறை இருக்கிறதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகளை அந்த குடும்பம் சந்திச்சுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொன்னீங்க சார். இப்போ இந்த பிரச்சனைக்கான தீர்வா நீங்க வாஸ்து ரீதியா என்ன மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க சார்?
அதாவது அந்த அம்மாவோடைய இது ஓரளவுக்கு காலம் கடந்து போச்சு. அது என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த மருமகள் இருக்குல்ல, தான் தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மாட்டிக்கிட்டேன், இந்த இளம் பெண் இதுவும் இந்த மாதிரி வரக்கூடாது, இவன் பையன் ஒன்றும் இருக்கணும், ஏன்னா பையன் மேலே பாசமாக இருக்குது அவங்களுக்கு, அந்த ரெண்டு இதாக இருக்குது. இந்த பொண்ணு வந்து ஃபீல் பண்ணுது, ரொம்ப சின்ன வயசு பொண்ணு. அப்போ இந்த தீர்வுக்கு இந்த வீட்டில் அந்த பையன் வரணும், இந்த சூழலை உருவாக்கணும், எல்லாம் ஃபேமிலியாக ஜாயின்ட் ஃபேமிலியாக பையன் அவங்களோட ஹஸ்பண்டு எல்லாம் வரணும். அதுதான் கான்செப்ட். அதை வந்து நம்மளுடைய பிரச்சனை இதோட முடியாமல் இந்த குழந்தையாவது நல்லா இருக்கணுன்றது தான் அவங்களோட எண்ணம். அப்போ தான் நான் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணேன்னா, இதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் நான் சொன்னால் செய்வீங்களான்னு கேட்டேன். 100% செய்வேன். ஏன்னா அவங்க அந்த ஊர் கல்ச்சர் வேறு மாதிரி இருக்குது. வாஸ்து பிரகாரம் என்ன டைரக்ஷனு என்ன சாஸ்திரமோ நான் சொல்லுவேன், அதை தயவு செய்து செய்யுங்கன்னு 100% அவங்க பண்ணுறான்ட்டாங்க. முதல்ல வடகிழக்கில் இருக்க கிச்சனை தென்கிழக்கு ஆக்னிய பகுதிக்கு மாற்றுங்க, அக்னி மூலை கிச்சனை மாற்றிடுங்க, எல்லாம் வசதி எல்லாமே இருக்குது, மாற்றுங்க. அதே போல் இந்திரபாகமாகிய கிழக்கு பகுதியும் வடகிழக்கு இருக்கு இல்லையா, அங்கே ஜன்னலை கொடுத்தேன், இந்த கதவை வந்து திறந்துருங்கன்னு சொல்லிட்டேன். புதன் பாகமாகிய வடக்கு வடகிழக்கு பகுதியை ஓப்பன் பண்ண வச்சேன். இதெல்லாம் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமும் நல்லதே நடக்கும், இந்த கான்செப்டை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். சின்ன சின்ன பரிகாரம், அது விளக்கு சம்மந்த பூஜையெல்லாம் அதை நான் சொல்லுவேன். அது பொதுவாகவே வாஸ்துக்கு போனோன்னா சில விஷயங்கள்லாம் நான் கொஞ்சம் வைப்ரேஷனை இதாக சொல்லுவேன், தீப வழிபாடெலாம் அதெல்லாம் அவங்களுக்கு பண்ணாங்க. அமாவாசை அந்த விஷயம்லாம் பண்ண சொன்னேன் நான். அவங்களுக்கு இருந்த அந்த மனம் இருக்குன்னு ஒன்று இருந்தது பாருங்கள், ஃபஸ்ட்டு அது ஆட்டோமேட்டிக்காகவே விலகுது. அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிற மாதிரி பாசிட்டிவான செய்திகளும் அங்கேருந்தே வருது. எங்கே அவங்க வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா, ஹஸ்பண்ட், அங்கேருந்தும் வருது, பையன் இதுவும் வருது. இது இந்த வாஸ்துன்றது ஒரு சின்ன ஒரு டோரையோ ஒரு கதவை ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது பல விஷயம் நம்ம எதிர்பார்க்காத விஷயத்தை விட நல்ல விஷயமே நடக்கும்.
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரியே ஒரு வீடு பார்க்க ரொம்ப பிளசண்டா இருக்கு, ரொம்ப பொருளாதார வசதியோடு அந்த வீடு எல்லாமே கட்டியிருக்காங்க அப்படின்னாலுமே ஒரு சில வீடு பார்க்க நல்லா இருக்கும். ஆனா அந்த வீட்டுக்குள்ள போனாலே ஒரு மாதிரியான நெகட்டிவ் வைப்ரேஷனை நம்ம உணர முடியும் சார். பொதுவா நம்மளே உணர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்டுல வாழ்றவங்களுக்கு இது என்ன மாதிரியான நெகட்டிவ் வைப்ரேஷனை கடத்தும், இதுக்கு காரணமான வாஸ்து அமைப்பா நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க சார்?
நெகட்டிவ் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் இருக்குது. சில விஷயம் வந்து நம்ம இப்போ இங்கே சொன்னால் வந்து அதை நம்புகிறாங்களா நம்பலையா தெரியாது. நெகட்டிவ்ல வந்து ஈவில் ஹைஸு, இந்த அமானுஷ்யம், இந்த மாதிரி சில விஷயம்லாம் இருக்குது. பித்ரு தோஷமோடைய இது, சரியான வழிபாடு முறைகள் இல்லாமல் அந்த மாதிரி வீட்டெல்லாம் இருள் படிந்த வீடு மாதிரி இருக்கும். அது என்னதான் இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு அமைதியை இழந்த மாதிரியே இருக்கும் அந்த வீடுகளை. நான் போயிருக்கிறேன், எந்த வித வைப்ரேஷனே இருக்காது அந்த வீட்டில். அதான் ஒரு ஒரு உயிர் சத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மண்ணுலேயும் சரி அந்த வீட்லேயும் சரி எதுவுமே இருக்காது. பல நெகட்டிவ்ஸ் நடந்திருக்கும். எவ்ரி ஒரு பெரிய வீட்டில் பார்த்துருக்கேன், பெரிய குடும்பம், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எவ்ரி 3 to 4 இயர்ஸுக்கு ஒரு உயிர் போகும் அந்த குடும்பத்தில். இது ரெகுலராகவே நடக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயம் பல பல இடத்துல நான் பார்க்குறேன். பார்த்து இந்த 25 வருஷத்தில் மீடியாவில் இப்போ தான் நான் பேசுகிறேன், பட் என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். அப்போது எனக்குள்ள ஒரு ஆராய்ச்சி, நான் இப்போ ஒரு பில்டிங் பண்ணுறேன், நான் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்போது நான் நிறைய பில்டிங் பல ஏரியாவில் பண்ணுவேன். அப்போ அந்த வாட்ச்மேன் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்கிறேன், நான் ஈவினிங் டைமில் விசிட் பண்ணேன். சார் இங்கே இந்த வீடு கட்டுற பில்டிங்கில் இருக்கவே முடியல சார், ஏதோ போட்டு அமுகுற மாதிரி இருக்குது சார், அப்படி ஏதாச்சியாக சொல்லுவார். என்னய்யா சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாம் சார் ஏதோ இருக்குது சார், எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் நான் வெளில வந்து பத்துன்னு இருக்கேன். அவர் வந்து நான் இருக்கேன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவார். இது சரி இவன் காரணம் சொல்கிறான்னா சும்மா சொல்கிறானான்றது போது டெஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு ஐடியா பண்ணோம். இப்போ இந்த மாதிரி உள்ள வீடுங்கள் இருக்கு இல்லையா, இது ஒரு நமக்கு தெரியும், அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், போகிற காரியம் நடக்காது, தூக்கம் வராது, ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும், ரத்த கரப்படும், ஏதாவது உடையும். இந்த பால் பொங்குறது கூட இந்த விஷயத்தில் எடுத்துக்கலாம். சடனாக வைப்பாங்க, கவனமே இருக்காது. அது ஒரு தடவை பார்க்கலாம்ல, பல முறை வந்து பால் பொங்கிடும், பால் வந்து கருகிடும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் நிமித்தம் மாதிரி நடக்கும் சமைச்சல். இதெல்லாம் கொஞ்சம் கவனப்படுத்தணும். கண்ணாடி கூட உடஞ்சிரும் சடனாக,
இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த இடத்துல ஒரு பேட் வைப்ரேஷன், ஒரு நெகட்டிவ் ஃபார்மேஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு.
அப்படி தான் காட்டும். ஆமாம் ஆமாம், இது அப்படி காட்டும். 0 வாட்ஸ் பல்பு இருக்குல்ல, அந்த பல்பு ரொம்ப செலவே இல்லை. இது நீங்களே பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி உள்ள வீடு உள்ளவங்க அவங்களே இதை வந்து பண்ணி பார்க்கலாம். 180 ஒயரு, அதாவது சில்க் ஒயருன்னு சொல்லுவாங்க, 0 வாட்ஸ் பல்பு. எஸ்பெஷலி நான் சொல்கிற டைரக்ஷனில் மொத்தம் 8 டைரக்ஷன் இருக்குது. இதை வந்து முதல்ல இந்த இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வோ அந்த வீட்டில் இருக்குது, எந்த நல்ல காரியமும் நடக்காது, எல்லாமே சொதப்பலாக இருக்கும்.
இந்த வடகிழக்கில் முருங்கை மரம் இருந்தோன்னா பிரச்சனை வரலாம், அது நம்ம அப்புறம் பேசுவோம். இதெல்லாம் ஒரு பேடு வைப்ரேஷன் சேர்ந்துரும். அந்த வீட்டில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் உள்ளே வந்துடும், ஆட்டோமேட்டிக்காகவே உள்ளே வரும். அப்போ இந்த 0 வாட்ஸ் பல்ப் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, தென்மேற்கு மூலையில் லைட்டாக ஒரு ஏதாவது வச்சுட்டு மாட்டி விட்டுடுங்க. தென்மேற்கு மூலையில் ஒரு பல்பு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறது. அப்புறம் தெற்குவோட மிடில் சென்ட்ரு, அப்புறம் மேற்கு சைடோட மிடில் 1 2 3 ஆச்சா, வடகிழக்கில் 1. இதை ஃபஸ்ட்டு இதை பண்ணுங்க. இது எந்த செலவுமே கிடையாது. இந்த பல்பை மட்டும் 0 வாட்ஸ் பல்பை மாட்டி வைங்க. 9 நாள் இருந்து 90 நாள் வரை அதாவது அந்த பல்பை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் கேரண்டி கொடுப்போம். பொதுவாக ஃபீஸ்லாம் போகாது. இது ரொம்ப தாக்கமோ, அந்த தெருக்குத்து தாக்கமோ, இல்லை பேட் வைப்ரேஷன் மனையோ வேறு மாதிரி இருந்தால் அந்த 4 டைரக்ஷனில் கண்டிப்பாக ஒரு டைரக்ஷன் ஃபீஸ் போகும்.
அந்த பல்பு நம்ம மாட்டுறோம், வடகிழக்குல பீஸ் போயிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
வடகிழக்கு இப்போ நம்ம வந்து மாட்டுறது வந்து நான் சொன்னது 4 இடம் சொல்லியிருக்கிறேன், இன்னும் மீதி 4 இருக்குது. நான் ஒரு மெயினான ஒரு கான்செப்டில் தான் அந்த இடத்த நான் பிடிக்கிறேன். ஏன்னா இந்த மனையை வந்து நான் எப்பவும் வந்து இந்திர பாகம் அசுர பாகமாக பிரிப்பேன். எந்த இடத்துல அதிகமான தாக்கம் இருக்குன்றது ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போது இந்த 4 இடத்துல வந்து வடகிழக்கு தான் போகணுன்னு கிடையாது. தெற்கோட மத்திய பாகத்தில் போகலாம், மேற்கு மத்திய பாகத்தில் போகலாம், தென்மேற்கில் போகலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல போகலாம், இல்லை 1 2 மேற்பட்ட இது கூட போகலாம். இது கண்டிப்பாக நடந்ததுனால் இது நம்ம ஊர்ஜிதம் பண்ணிக்க வேண்டியதான், ஏதோ ஃபால்ட் இருக்குன்ட்டு. சரி ரைட்டு, ஒரு தடவை இந்த 3 சீட்டு குலுக்கி போடுவோம் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு விஷயத்துக்குன்னா 3 தடவை இது ஒரு தடவை போடுவோம், கரெக்டாக வந்துச்சா உடனே நம்மளுக்குள்ள ஒரு சந்தேகம் வரும், இன்னொரு வாட்டி போடலான்னு சாமி கிட்ட பூ எடுத்து பார்க்குறாங்க. 3 தடவை போட்டுட்டு 2 தடவை வந்ததுன்னா ஓகே. உங்களுக்கு அப்படியே ஒரு சந்தேகம் வந்தால் எகைன் ஒரு புது பல்பு வாங்குங்க. வாங்கி அந்த போன இடத்துல எது இப்போ குறிப்பாக 4 டைரக்ஷனில் ஏதாவது ஒரு இடத்துல போயிருக்கும் இல்லையா, தெற்கோ மேற்கோ இல்லை வடகிழக்கோ, அது அந்த இடத்துல எகைன் ஒரு பல்பு, புது பல்பு வாங்கி போடுங்க. புது பல்பு வாங்கி போட்டுட்டு மறுபடியும் அந்த 9லேருந்து 90 நாளுக்குள்ளேயோ இல்லை உடனே நடந்ததுன்னா, இப்போ எனக்கே புல்லரிக்குது அதை பற்றி பேசும்போது, ஏதோ ஒரு என்னடா இது பேசுகிறதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது உண்மையிலே சொல்கிறேன். எகெயின் வந்து உங்களுக்கு அது மறுபடியும் ஃபீஸ் போச்சுன்னா நம்ம உஷாராயிடணும், அலர்ட் ஆயிடணும், சம்திங் ராங் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுன்றத உங்கள் வழிபாடு முறைகள் அது பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு ஒரு விஷயம்னா உடனே இம்மிடியட்டாக எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு உங்கள் தென்மேற்கு மூலையில் மொட்டை மாடி, அது 3 மாடியா 4 மாடியா 1 மாடியாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு மூலைக்கு போயிட்டு போஸ்ட் டைப் ஆஃப் லேம்ப் நல்லா லென்த்தாக இருக்கணும். உங்கள் வாட்டர் டேங்க் எந்த லெவல் இருக்கோ அதை விட உயரமாக இருக்கணும். அந்த போஸ்ட் டைப் ஆஃப் லேம்ப் வந்து ஸ்ட்ரீட் லைட்லாம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த லைட்டை எஸ்பெஷலி வந்து 11 அடி, 16 அடி, 10 அடி, 8 அடி இந்த மாதிரி இருக்குது மெஷர்மெண்ட்டில். அந்த அந்த இடத்துல வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிடணும். சவுத் வெஸ்ட் கார்னரில் நல்லா லேம்ப் லைட், அது சாதாரண லைட் கிடையாது, பைப்போடு வரும். வந்துட்டு இப்படி இருக்கும். அது வந்து கரெக்டாக வடகிழக்கில் லைட்டு எரியிற மாதிரி அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். கரெக்டாக மாலை 6 மணிக்கு போடணும். மாலை 6 மணிக்கு போட்டால் ஆஃப் பண்ணவே கூடாது அந்த லைட்டை. மறாத நாள் காலையில் 6 மணிக்கு தான் அதை அணைக்கணும். திரும்ப எகெயின் இது வந்து தொடர்ச்சியாக எரியணும். அது அங்கே போகுமா போவாதான்றது அது ரெண்டாவது கான்செப்ட். இதை ரெகுலராக அந்த போஸ்ட் லைட் எரியும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும்.
வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் 0 வாட்ச் பல்ப்ல இருந்து அதுலேருந்து நீங்கள் இந்த பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னீங்க, அது ஓகே. ஆனால் இந்த லைட்டு வைக்கிறதுனால உங்களால் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்கிறது ஒரு சாதாரண ஒரு பார்வையாளராக இது எந்த விதத்தில் அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே வருது சார்.
நல்ல உங்கள் சந்தேகத்தை வரவேற்கிறேன். என்னென்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து இருள் தான் அதுக்கு வந்து அதுக்கு ஒரு ஊட்டச்சத்து மாதிரி. இருள் வந்து போக்கணும். அப்போ தொடர்ச்சியான ஒரு வெளிச்சமோ தொடர்ச்சியான ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த அந்த இருள் தன்மையை நீக்கிறோம். நம்ம இருள் தன்மையை நீக்கும்போது இந்த ஆட்டோமேட்டிக்கான இந்த தீய சக்திகள் இருக்கிறதுக்கு அந்த இடம் உகந்ததெல்லாம் அது கிளம்பிடும். இது தொடர்ச்சியாக பண்ணணும். ஒரு விஷயத்தை வந்து வேப்பலை அடிக்கிறாங்கல்ல, வேப்பலை அடிக்கிறதுன்றது சாதாரண இல்லை, அதில் உள்ள மருத்துவம் இருக்குது. பழைய விஷயம்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் வேப்பலையை கூட இப்போ நம்ம மதங்கள் கடந்து நம்ம தமிழகம் எப்படி இருக்குதுன்னா, மசூதிக்கு போவாங்க. அங்கே போயிட்டு இந்த சாதாரணமாக அந்த குழந்தைக்கெல்லாம் பில்லை கட்டிட்டு வர்றது, அது அந்த வேப்பலையும் அந்த இடத்துக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தையோடைய அந்த நோய் வந்து தீந்துடும். இது வந்து வழக்கமாகவே இருக்குது, ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தான் இந்த விஷயம் தொடர்ந்து லைட்டு. சில வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு லைட்டு கூட போட மாட்டாங்க. அப்படியே போட்டால் கூட கரண்ட்டு இதாகும்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் போட்டு ஆஃப் பண்ணிவிடுவாங்க. லைட்டு போகிறதே இருக்கும். இன்னும் சில வீட்டுங்கள்லாம் நான் போயிருக்கேன், வீட்டுக்குள்ளேயே சும்மா ஒரே பல்பை போய் இருட்டுக்குள்ளேயே உக்காந்துட்டு இருக்கோங்க. இந்த சுருளிராஜன் படத்தில் வர மாதிரி, மாந்தோப்புக்கில் வர மாதிரி அந்த மாதிரி இருக்கிற வீடுங்களை நான் பார்த்துருக்குறேன்.
6 மணிக்கு லைட்டு போடுறோம் அப்படிங்கிறது ஓகே. நைட்டு தூங்கும்போது லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு சும்மா ஒரு லைட் மட்டும்தான் சார் வெளியிலலாம் எரியுது, இது சரிதானா?
அது பரவாயில்ல. நான் வந்து இந்த மாதிரி உள்ள வீடு தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ நார்மல் வீட்டுக்கு இந்த கதை கிடையாது, இந்த பிரச்சனை இல்லை. இந்த மனைகளோ இந்த வீடுகளோ இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நான் சென்னையில் ஒரு வீடு போகிறேன். அது வந்து ஒரு முக்கியமான பிளேஸு. அந்த வீட்டில் வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க. அந்த பேரை நான் சொல்லலை, சொன்னால் நல்லா இருக்காது. பெரிய பக்கத்தில் ஒரு பெரிய பரியல் கிரவுண்ட் இருக்குது. அந்த வீட்டுக்கு போகிறேன், அவங்க வீட்டில் 100% நடக்குது இந்த பிரச்சனை, தொடர்ச்சியாக நடக்குது. லிஃப்ட்டில் வந்து வாட்ச்மேன் வந்து அடிக்கடி மாட்டிக்கிறாரு. வாட்ச்மேன் மாட்டுறாருல்ல, வாட்ச்மேனை குறி வச்ச மாதிரி பண்ணிகிட்டு இருக்குது. இதை வந்து அவங்களும் கண்டுக்கிறது இல்லை. இது ரெகுலராக நடக்குது. படிக்கட்டில் வந்து வழுக்கி விடுறாங்க. இது மாதிரி நடக்குது. நல்ல பெரிய லெவலாக தான் வாங்கிட்டு போனாங்க அந்த ஒருத்தர். ஆனால் அவங்க ஒரு இதை தெரிஞ்சு ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு அம்மன் கோயில், புத்து கோயில் மாதிரி போகிறாங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமையான அந்த எலுமிச்சம்பழம் மாலை வந்து அந்த வாசக்காலில் போடுவாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்ன தான் எலுமிச்சம்பழம் வந்து பாக்கெட்டில் வச்சாலும் ஒரு வாரம் அப்படியே காஞ்ச மாதிரி தான் இருக்கும், அழுகாது, அப்படியே காஞ்சி அப்படியே தான் போகும். இவங்களது போடுவாங்க, ஒரு நாள் கூட தாங்காது, எல்லா பழமும் கருப்படிச்சிடும். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் என்னை கூப்பிட்டாங்க.
இப்போ ஒரு வீட்ல வந்து தென்கிழக்கு இந்த திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வீட்ல இருக்கவங்களுக்கு அந்த வாஸ்து பிரச்சனை என்ன மாதிரியான குறைபாடுகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் சார்?
தென்கிழக்கை பற்றி நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதாவது தெற்கை ஒட்டி இருக்கிற நிலவாசல் வாசல் அது வந்து நீச்ச பாகத்தில் இருக்குது. அது பெண்கள் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை வந்து அனுபவிக்கிறாங்க. அது அப்பார்ட்மெண்ட் ஏரியாவில் போய் மாட்டிட்டு அந்த வாசக்காலை கூட எடுத்து வைக்க விட மாட்டாங்க. யார்? அந்த அசோசியேஷன்ஸ் அப்படியே வந்து எடுத்து வைக்கிறதுக்கு வழி இருந்தாலும் இருக்காது. அது எப்படி இருக்குன்னா, ஒரு ஜஸ்ட் ஃபார் the staircase வரும், ஒரு மிட் லேண்டிங் மாதிரி இருக்கும். இங்கே ஒரு டோர், இங்கே ஒரு டோர், இங்கே ஒரு டோர் இருக்கும். எல்லா செருப்புமே அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ இடைவெளியே இருக்காது. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது கொஞ்சம் பரவாயில்ல. முதல்ல ஒரு 15-20 இயர்ஸ் பேக்குன்னா பார்த்தீங்கன்னா இந்த லேண்டிங் ஏரியா இருக்கும், 3 வாசல்கள் சேர்ந்த மாதிரி இருக்கும், நகர்த்தி கூட வைக்க முடியாது. அந்த மாதிரி இல்லை சூழ்நிலை மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த விஷயத்த நீங்கள் கேட்டீங்க, நான் வேணால் சொல்கிறேன் அந்த விஷயத்தை. எப்படின்னா, ஒன்றுமே பண்ண முடியல, காலியும் பண்ண முடியல, வாசக்காலையும் எடுத்து வைக்க முடியல, என்ன தான் பண்ணுறதுன்னும் போது இந்த பிரச்சனை எனக்கு கமெண்ட்ஸ் நிறையா வந்தது. சரி, அதாவது மக்களுக்கு ஏதாவது சொல்லணுன்றதுக்காக ஏனோதான்லாம் சொல்ல, எல்லாமே டெஸ்டிங் தான். இப்போ இந்த மாதிரி தென்கிழக்கு ஏரியாவில் பாதிப்படைந்த வீடுகள் பிரச்சனைக்குரிய இருக்கிறவங்க இந்த பேட்டரி கடைக்கு போங்க, 2 பேட்டரி வாங்கிட்டு வாங்க. அந்த 2 வீலர் பேட்டரி, கார் பேட்டரி வந்து நீங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி பெரிய கம்பெனிக்கே இதில் பொருந்தும், வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 2 பேட்டரியை ஒரு வச்சுட்டு ஒரு அடி இடைவெளியில் தென்கிழக்கு மூலைன்றது அக்னி பாகம், சவுத் ஈஸ்ட், அங்கே வச்சிடணும். ஒரு டேபிள் மேலேயோ இல்லை ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கபோர்டு இருக்கு இல்லையா, அங்கே வச்சிடலாம். இது ஒரு விஷயம். நிலக்கரி இருக்குல்ல, கோல், COL, நிலக்கரி, அது உங்களுக்கு கிடச்சிதுன்னா கிரே கிரே துணி இருக்குல்ல, அதில் நிலக்கரியை வச்சுட்டு உங்கள் வீட்டு வாசக்கால் உள்ளே நுழைஞ்சு உள்பக்கமாக உள்ளார சைடு ஒரு ஆணி அடித்து அந்த சில்வர் கிரேன்றது ஒரு துணியில் அந்த நிலக்கரியை சும்மா ஒரு கொஞ்சமாக வாங்கி அந்த சில்வர் கிரே துணியில் வச்சுட்டு கம்பளி கயிறுன்னு இருக்கும் அந்த நாட்டு மருந்து கடை, கம்பளி கயிறை சுற்றி ஒரு ஆணி அடித்து உள் சைடில் வச்சிடணும். இது வீடுங்களுக்கு. இதே ஒரு விஷயம் நான் வந்து சில இடத்துல அதாவது சொன்ன வாஸ்து சின்ன சின்ன டிப்ஸில் தொழிற்சாலைகள் இருக்குல்ல, கம்பெனி பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்குல்ல, பெரிய இண்டஸ்ட்ரீஸு ஒரு 500 1000 பேர் வேலை செய்கிற கம்பெனி இருக்கும். அவங்களுக்கு வந்து என்னென்னா தென்கிழக்கு பகுதியில் கேட் அமைஞ்சிடும். தென்கிழக்கு பகுதியில் கேட் அமைஞ்சிரும். ஷட்டர்லாம் தென்கிழக்கு இல்லாமல் தென்மேற்கு பாகத்துக்கு போயிடும். பொருந்தாத இடமாயிடும். தென்கிழக்கு ஏதோ ஒரு கட்டாயிருக்கும், வேறு மாதிரி பாதிப்படைஞ்சிருக்கும். அவங்கெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா இண்டஸ்ட்ரீஸ் பீப்புள், ஏன்னா அந்த கம்பெனி நல்லா இருந்தால் தான் தொழிலாளர் நல்லா இருப்பாங்க. ஏன்னா மாத சம்பளம் கம்பெனியோட, இப்போ நிறைய கம்பெனிலாம் வந்து மூடும் போது எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் போயிடுறாங்க. இந்த ஒரு கான்செப்டுக்காக தான் யோசனை பண்ண விஷயம். அப்போ அந்த கம்பெனி நல்லா ரன் ஆகணும் அப்படின்னா ஒரு சின்ன பரிகாரம் தான். இதெல்லாம் ஒன்றும் காசு பணமே கிடையாது. கறி இருக்குல்ல, அடுப்பு கறி, அடுப்பு கறி வந்து கன்னி பேக், சணல் மூட்டை, அதில் ஒரு மூட்டை வந்து 60 கிலோ இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மூட்டையில் 60 கிலோ இருக்கணும். கோணி வந்து பிளாஸ்டிக் இருக்கக்கூடாது.
சணல்.
சணல் பேக் 60 கிலோ உள்ள பேகு 11 பேக் வாங்கி அந்த சவுத் ஈஸ்ட் அங்கே அப்படியே அடுக்கி வச்சிடணும்.
இதுவே ஒரு இண்டஸ்ட்ரி ஆர் ஆஃபீஸாக இருந்துச்சு அப்படின்னா.
ஆமாம், இண்டஸ்ட்ரீஸ் எஸ்பெஷலி தொழிற்சாலை.
ஒரே நிமிஷம் சார். சார், இப்போ நீங்கள் வழக்கம் போல் நம்ம எல்லா நேர்காணல்லையுமே நீங்கள் மக்களுக்கு வந்து ஒரு டிப்ஸ் கொடுப்பீங்க. இந்த வாரம் நீங்கள் கொடுக்குற டிப்ஸ்னால் அது என்னது சார்?
வன்னி மரம். மகாபாரதத்தில் வந்து பஞ்சபாண்டவர்கள் வந்து அஞ்ஞான வாசம் சொல்லுவாங்க, வனவாசம் அஞ்ஞான வாசம் போயிடுவாங்க. எல்லாம் தான் இழந்ததை மீட்டக்கூடிய ஒரு சக்தி வன்னி மரத்துக்கு இருக்குது. இதுதான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போது இளைஞர்களாகட்டும், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், மெயினாக அரசியல்வாதி நிறைய விஷயத்தை இழந்துருவாங்க. பெரிய பதவி புகழெல்லாம் இழந்துடுறாங்களே, அவங்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய ஒரு விஷயம்னா வன்னி மரத்து வழிபாடு. நம்ம பெரிய பெரிய சிவன் கோயிலில் தலை விருட்சமாகவே இருக்குது, வன்னி மரம் இருக்கும்.
வன்னி மரம் இருக்கும்.
இவங்க எப்படி வழிபட்டாங்க, பஞ்சபாண்டவர்கள் வழிபட்டாங்கன்னா எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. தன்னோட ஆயுதங்களை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி உள்ள மரம் அது. அந்த அடி வேரில் தான் பதுக்கி வச்சுருந்தாங்க. இது புராண கதைகள். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம எப்படி இது சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து மரம் வளர்க்குறத ஊக்குவிக்கிறது ஒரு விஷயம். அந்த மரத்துக்கு ஒரு உயிர் இருக்குது. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம வந்து அதோட தொடர்பு பண்ணும்போது, இப்போ இந்த வன்னி மரம் வந்து இப்போ அரசியல்வாதி இருக்காங்கன்னா அவர் வந்து இப்போ அவங்க வழிபட்டது வந்து விஜயதசமி அன்னைக்கு வழிபடுறாங்க. மாதம் ஆனால் ஒரு தசமியில் வரும். எவ்ரி மந்த்ஸ் ஒரு தசமி வரும், மாதம் தசமி திதி வரும். அந்த டைமில் நம்ம சாதாரண மக்களை கூட வழிபடலாம். சரி, இதை வீட்டில் வளர்க்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வினா வளர்க்கலாம்.
எங்கே வளர்க்கணும்னா தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் வளர்க்கணும். எக்காரணம் கொண்டும் மேற்கு பகுதி நடுபாகத்தில் வைக்கக்கூடாது. இது முக்கியம்.
தென்மேற்குல மட்டும்தான் வைக்கணும்.
ஆமாம் ஆமாம், இது ஒரு முக்கியம். ரைட்டு. கொஞ்சம் ஒரு செல்வாக்கான பிரமுகர், முக்கிய புள்ளி, அந்த மாதிரி ஒரு அரசியலில் இருக்கிறாரு. அவர் எவ்வளோதான் அரசியல் இருந்தாலும் இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு நடுக்கம் வரும் தெரியுங்களா? தேர்தல் எண்ணும் போது அவர் காமிச்சிக்க மாட்டார். ஆனால் அந்த தேர்தல் நேரம் எண்ணும் போது பார்டரில் போவோம். அப்போ வன்னி மர வழிபாடு ஒருத்தர் தொடர்ச்சியாக பண்ணும்போது அவருக்கு சாதகமாக அமையும். இது நானே சில அனுபவத்தில் எடுத்த விஷயம், நானே சில பேருக்கு அறிவுறுத்திருக்கேன்.
கண்டிப்பா சார்.
ஒன்று. சரி, இப்போ நார்மலாக இந்த பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து சாதிக்கணும், நம்ம இதுவாக இருக்கணும்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் வைக்க முடிஞ்சால் வைங்க, கோயிலில் வைக்கிறதுக்கு அனுமதி பட்டால் வைங்க. இல்லையா ஒரு காடு ஒன்று வாங்குங்க, இரும்பில் காடு வாங்குங்க. அதை ஒரு குழந்தைய ஒரு பூனை நாய் வளர்க்குற மாதிரி அந்த வன்னி மரக்கன்று எடுங்க, மரக்கன்றை வாங்குங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ரோடுலேயோ இல்லை உங்களுக்கு ஏரியாலேயோ வைங்க. அந்த காடு வச்சு மரத்தை வைங்க. ரெகுலராக அதை பராமரிங்க. உங்கள் பேரை கூட போட்டுங்க, கம்பெனி பேரோ ஏதோ போட்டுங்க. தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டே வாங்க. அந்த வன்னி மரம் வளர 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 பாசிட்டிவ் எனர்ஜி, உங்களோட வளர்ச்சி மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இது வந்து கண்கூடான விஷயம். மனிதர்களை நம்புறதை விட மரத்தை நம்பலாம்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க சார். சமையலறை ஏன் இந்த திசையில வைக்கக்கூடாது? ஒரு வீடு பார்க்க ரொம்ப அழகா லட்சணமா கட்டினாலும் அந்த வீட்டில் இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷனை வந்து நம்ம எப்படி வந்து கிளென்சிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும், வீட்டில் வந்து மரங்கள் எந்தெந்த மாதிரியான மரம் வைக்கலாம், வன்னி மரத்தினுடைய பயன்கள் என்ன, அது எந்தெந்த வயதினர் எப்படி எப்படி செஞ்சா அவங்களுக்கான புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொன்னீங்க. மனிதர்களை நம்புறதை விட மரங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லி இந்த நேர்காணலை முடிச்சிருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கிற மக்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.